2022ஆம் ஆண்டு மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டவர்கள், வனவாசம் அஞ்சாதவாசம் என்று ஒளிந்து திரிந்தவர்கள், அவர்களுக்கே உரித்தான குடிவெறி கலாச்சார நடனத்துடன் அரசுக்கு உபதேசம் செய்ய வந்த நகைச்சுவை நாடகத்தை நாம் கடந்த 21ஆம் தேதி நுகேகொடையில் பார்த்தோம். அதாவது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கையின் உச்ச நீதிமன்றம் இலங்கை பொருளாதாரம் சூறையாடப்பட்டதற்கு பொறுப்புதாரிகள் என்று கை காட்டிய நபர்களினுடைய ஜூனியர்கள் மக்கள் எல்லாவற்றையும் மறந்து கோமாவில் இருப்பதாக நினைத்து கொண்டு ஒரு ஆட்டம் ஆடி பார்க்க வந்தார்கள். உண்மையில் மக்கள் கச்சிதமாய் கடமையை செய்து போராட்டம் மூலம் இவர்களை துரத்திவிட்டு தேர்தல்களிலும் தக்க பாடம் புகட்டிய பிறகு மீண்டும் மீண்டும் இவர்கள் பழைய பல்லவிகளுடன் அவதாரம் எடுப்பதற்கு காரணமே ஆமை வேகத்தில் நகரும் இலங்கையின் நீதி கட்டமைப்பு தான் என்று இதை பார்க்கும்போது புலனாகிறது. மற்றபடி கடந்த அரசுகள் போல இந்த குற்ற பின்னணி கொண்டவர்களுடனும் ஜனாதிபதிக்கோ அமைச்சரவைக்கோ கொடுக்கல் வாங்கல் இல்லை என்று சகலருக்கும் தெரியும். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு கடந்த திங்கட்கிழமை மரண தண்டனை விதிக்கப்பட்ட செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பங்களாதேஷ் மக்கள் இலங்கையை ஆதர்சமாக எடுத்துக்கொண்டுதான் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சிக்கு எதிராக கலகம் செய்தார்கள். வெறும் ஒரு வருட காலத்துக்குள்ளேயே ஹசீனாவுக்கு பங்களாதேஷ் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியிருக்கும் நிலையில் இலங்கையில் பொருளாதாரத்தை சூறையாடியவர்களுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி இதுவரை தகவல் எதுவும் இல்லை. 2024ஆம் ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான மக்கள் புரட்சியின் போது 1400க்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொலை செய்திருந்தது பங்களாதேஷ் காவல்துறை. இந்த மனிதகுல விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக ஏகப்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன. ஷேக் ஹசீனா கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக மாண்புமிகு அகதியாக இந்திய அரசின் அனுசரணையில் டெல்லியில் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஹசீனா இல்லாமலேயே வழக்கு நடந்து பங்களாதேஷ் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் மரண தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் ஹசீனாவை அனுப்பி வைக்குமாறு இந்தியாவை ஒற்றை காலில் கோரி நிற்கிறது பங்களாதேஷ். ஹசீனா விவகாரத்தால் இரு நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர பதட்டம் நிலவும் நிலையில் பங்களாதேஷ் அமைதியை தொலைத்து நிற்கிறது. பங்களாதேஷ் புரட்சியும் இலங்கை மாடல் மாதிரிதான் என்றாலும் அரச தலைவர் தப்பியோடிய பின்னர் அங்கே நடந்தவைக்கும் இலங்கையில் நடந்தவைக்கும் இடையில் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. பங்களாதேஷில் நடந்த மாணவர் புரட்சிக்கும் 2022 ஜூலையில் இலங்கையில் நடந்த மக்கள் எழுச்சிக்கும் இடையில் இருக்கும் ஒரே ஒற்றுமை இரண்டினதும் தலைவர்கள் தப்பியோடியதும் ஆளும் கட்சி உறுப்பினர்களினுடைய வீடுகள் எரிக்கப்பட்டது மாத்திரம்தான். பங்களாதேஷில் மக்கள் மண்ணெண்ணெய்க்கும் பெட்ரோலுக்கும் கேஸுக்கும் சாப்பாட்டுக்கும் வக்கற்ற நிலையில் வீதிக்கு வரவில்லை. அவர்களுக்கு ஹசீனாவின் இறுக்கமான ஆட்சியில் ஜனநாயகத்தை தவிர மற்றவையெல்லாம் தாராளமாய் கிடைத்தன. இரு நாடுகளிலும் மக்கள் எழுச்சிகள் ஆரம்பமான விதத்திலும் சரி, தலைவர்கள் ஓடிப்போனதன் பின்னர் நடந்த நிகழ்வுகளும் சரி, ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாதவை. இலங்கையில் கோல்ஃபேஸ் புரட்சியின் முடிவில் ரணில் ஜனாதிபதியானதும் போராட்டக்காரர்களின் கோரிக்கைகள் எல்லாம் கிழித்து எறியப்பட்டன. அவர்களும் அடித்து கலைக்கப்பட்டார்கள். ஆனால் பங்களாதேஷில் அப்படி அல்ல. அவர்களது கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறின. இப்போது அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இடைக்கால அரசுடன் பங்களாதேஷ் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. இந்த தளம்பல் எல்லாம் அடுத்த வருடம் நடக்க இருக்கும் தேர்தலுக்கு பிறகு சரியாகலாம். ஆனால் பாருங்கள், இலங்கையில் கோல்ஃபேஸ் புரட்சி நடந்த போது நிராயுத பாணிகளாயிருந்த போராட்டக்காரர்கள் தாக்கப்பட்டது சம்பந்தமான வழக்குகள் கூட இன்னும் முடியவில்லை. அரசியல்வாதிகளோ தம் வீடுகள் சொத்துகள் சேதமானதாக கூறி 100 கோடி ரூபாவுக்கு மேல் அரச கஜானாவில் இருந்து ரணில் மூலம் இழப்பீடு பெற்றார்கள். ஆனால் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவின் அரசவையில் இருந்த முக்கிய புள்ளிகள் எல்லாம் கூண்டோடு கைதானார்கள். இதோ வெறும் ஒரு வருடத்தில் ஷேக் ஹசீனாவுக்கும் எதிராக தீர்ப்பும் வாசிக்கப்பட்டு விட்டது. 2009ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக 15 ஆண்டுகளும் 1996ஆம் ஆண்டு முதல் 2001 வரை என்று 20 ஆண்டுகளுக்கு மேல் பங்களாதேஷை ஆண்ட ஹசீனாவினுடைய ஆட்சியை உங்களுக்கு புரியும்படி சொன்னால் மஹிந்த ராஜபக்சவினுடைய 10 வருட ஆட்சியோடு ஒப்பிடலாம். மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சியில் நாடு செழிக்கிறது என்று 8% பொருளாதார வளர்ச்சியுடன் பிரமாண்ட பாய்ச்சலை நிகழ்த்துகிறது என்றும் சொல்லப்பட்டிருந்தது. உண்மையில் மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் நாட்டின் உட்கட்டமைப்புகள் வளர்ச்சி பெற்றன என்பதையும் வீதி கட்டமைப்புகள் தரம் பெற்றன என்பதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆனால் ஏகப்பட்ட அனாவசியங்களால் கடன் சுமை ஏறவும் பின்னாளில் ஒட்டாண்டியாகவும் அதுவே காரணமானது. 10 கிலோமீட்டர் தூரத்தில் விமான நிலையம் இருக்கிறது என்ற பெயர் பலகையும் காட்டு யானைகள் குறுக்கிடும் பகுதி கவனம் என்று பயமுறுத்தும் இன்னொரு அறிவித்தல் பலகையும் அடுத்தடுத்து நடப்பட்டிருந்த மத்தள விமான நிலையத்துக்கு சென்று கொண்டிருக்கும் வீதியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் என்ன தோன்றுகிறது? மத்தள விமான நிலையம் போன்ற திட்டங்களால் அடைந்த பலன் என்ன? கஜானா கரைந்ததுதான் மிச்சம். இது தவிர ஊடகங்கள் மீதான நெருக்குவாரங்களும் ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்களும் அமோகமாய் கோலோச்சின. பங்களாதேஷும் இதே ரகம்தான். என்னதான் ஆடை ஏற்றுமதியில் தன்னிகரற்ற ஸ்தானத்தில் திகழ்ந்தாலும் ஹசீனாவினுடைய ஆட்சியில் ஆசியாவிலேயே சீனாவுக்கு அடுத்தபடியான பொருளாதார வளர்ச்சி வீதம் என்று சொல்லிக் கொண்டாலும் எல்லாம் மேல்பூச்சுக்குத்தான். பங்களாதேஷில் வேலைக்கு செல்லும் சமூகத்தின் 6% தினசரி வருமானம் $2. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தரவுகளுக்கு அமைய 18% பேர் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிறார்கள்.
பங்களாதேஷ் பற்றி அப்போது சொல்லப்பட்ட பளபளப்பு கோலங்களினுடைய உண்மைத்தன்மை இதுதான். சமத்துவமற்ற பொருளாதார கட்டமைப்புக்குள் ஏழைகள் மேலும் ஏழைகளாகி கொண்டு போனார்கள், பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாகி கொண்டு போனார்கள். இது தவிர ஊடகங்கள் எல்லாம் ஹசீனாவின் கண்ணசைவுக்குள் வந்தன. மீறி எழுதியவர்கள் காணாமலாக்கப்பட்டார்கள். சிலர் நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் அரசியல் தஞ்சம் கோரினார்கள். இதேவேளை கொரோனாவுக்கு பின்னர் பங்களாதேஷ் மேலும் ஆடி போனது. ஏராளமான ஆடை தொழிற்சாலைகள் மூடு விழா கண்டன. வேலையில்லா திண்டாட்டம் உச்சம் பெற்றது. அரசு மீதான இளைஞர்களுடைய நம்பிக்கையின்மை அதிகரித்து சென்று கொண்டிருந்த போதுதான் இட ஒதுக்கீட்டை மையப்படுத்தி பெரும் கலைவரம் மூண்டது. பங்களாதேஷில் தனியார் துறையை விட அரசு தொழிலுக்கு மதிப்பு மரியாதை அதிகம். அரச தொழில் புரிவோருக்கு ஏராளமான சலுகைகளும் நிறைவான ஓய்வூதியமும் பாதுகாப்பும் இருக்கிறது. படிப்பு முடிந்ததும் ஒரு அரச தொழிலில் போய் உட்கார்ந்து கொள்வதுதான் பங்களாதேஷ் மாணவர்கள் பலரின் ஒரே லட்சியம். இங்கேதான் விதி இடஒதுக்கீடு என்ற பெயரில் பந்தாட வந்தது. ஹசீனாவினுடைய தலைவிதியையும் தீர்மானித்து விட்டு ஓய்ந்திருக்கிறது. ஹசீனா காலத்தில் அரச தொழில் ஒன்றுக்கு விண்ணப்பிப்பது என்பது இலகுவான காரியம் கிடையாது. உலகத்தில் எங்கேயும் இல்லாத கோட்டா சிஸ்டம் பங்களாதேஷில் அப்போது இருந்தது. திறமை அடிப்படையில் 44% இடங்களை மட்டும்தான் அங்கே நிரப்ப முடியும். மீதி 56% இட ஒதுக்கீடுதான். இந்த இடஒதுக்கீட்டில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு, அதாவது 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட போராளிகளின் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகளுக்கு 30% என்று வரையறுக்கப்பட்டிருந்தது. ஆகவே என்னதான் படித்தாலும் அரசு தொழில் எடுப்பது பெரும் சவாலானது. மாணவர்கள் அரசுடன் அடிக்கடி முரண்பட்டார்கள். சுளையாய் 30% சலுகையை எந்த உடல் குறைபாடும் இல்லாத வெறும் சுதந்திர போராட்டக்காரர்களின் பரம்பரை என்ற ஒரே தகுதிக்காக இத்தனை காலத்துக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று கொதித்து எழுந்தார்கள் மாணவர்கள். நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கப்பட்டன. ஆனால் நீதிமன்றமோ ஹசீனா அரசு செய்வதுதான் சரி என்று தீர்ப்பளித்தது. நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைவருக்கும் திறமை அடிப்படையில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குமாறு கோரி 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி மிக அமைதியாய் ஆரம்பமான மாணவர் போராட்டம் பிரதமர் ஹசீனாவின் வழக்கமான தடாலடி எதிர்வினைகளால் மொத்தமாய் சீர்குலைந்து வன்முறையாய் மாறியது. எந்த ஒரு மக்கள் போராட்டத்தையும் இரும்பு கரம் கொண்டு ஆக்ரோஷமாய் அடக்கும் ஹசீனா மாணவர் போராட்டத்தை மிக மோசமாய் கேலி செய்து அத்தனை பேருக்கும் தேச துரோக முத்திரை குத்தினார். ஹசீனாவை துரத்திய கலவரத்தின் பின்னணி இதுதான். பிரதமர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றி போராட்டத்தின் வீரியத்தை சாந்தப்படுத்துவார் என்று எதிர்பார்த்தவர்களுக்கும் பெரும் ஏமாற்றமே மிஞ்சியது.
எதிர்ப்பதற்கு யாருமே இல்லாத, எதிர்த்தாலும் எந்த மனிதாபிமானமும் இன்றி நெட்டி தள்ளும் ஆட்சியை தந்து கொண்டிருந்த ஹசீனா மேலும் வார்த்தை ஜாலங்களால் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திவிட்டு தான் ஓய்ந்தார். சமூக வலைத்தள முடக்கங்களும் இன்டர்நெட் தடையும் கால வரையறையின்றிய ஊரடங்கு சட்டங்களும் டாக்கா தெருவெங்கும் குவிக்கப்பட்ட போலீஸ் தலைகளும் தன் ஆட்சிக்கு பாதுகாப்பான இரும்பு திரையாய் அமையும் என்று நம்பினார் ஹசீனா. ஆனால் அதையெல்லாம் மீறிக்கொண்டு லட்சக்கணக்கான மாணவர்கள் பவனி வர ஆரம்பித்தார்கள். இடஒதுக்கீட்டுக்கு எதிரான நீதிமன்ற உத்தரவு ரத்தானது. அனைவருக்கும் திறமை அடிப்படையில் தான் அரச வேலை என்று கடைசி தருணத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் கேட்கும் நிலையில் மாணவர்கள் இருக்கவில்லை. எத்தனை பேரை சுடுவது என்று ஒரு கட்டத்தில் போலீஸ் பின்வாங்கியது. சாமானியர்களும் எதிர்க்கட்சிகளும் இன்ன பிற சமூக ஆர்வலர்களும் மாணவர்களோடு கைகோர்க்க இராணுவத்தை ஏவினார் ஹசீனா. கடந்த 15 ஆண்டுகளாய் அவர் சொன்னதையெல்லாம் கேட்ட இராணுவம் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி முக்கியமான தருணத்தில் கைவிரித்து விட்டது. டெல்லியில் தலைமறைவானார் ஹசீனா. போராட்டக்காரர்கள் பிரதமர் இல்லத்திற்குள் தடாலடியாக புகுந்தார்கள். 2022ஆம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தப்பியோடிய போது என்ன நடந்ததோ அதுவெல்லாம் நடந்தது. கட்டில் மேல் ஏறி செல்ஃபி எடுத்துக் கொண்டார்கள். நீச்சல் தடாகத்தில் கும்மாளம் அடித்தார்கள். சமையல் அறைக்கு போய் சாப்பிட்டார்கள். செல்ல பிராணிகளை தூக்கி கொண்டு போனார்கள். அப்படியே போகிற போக்கில் பாராளுமன்றத்தை கைப்பற்றி ஆசனங்களில் அமர்ந்து மகிழ்ந்தார்கள். அத்தோடு நிற்கவில்லை. ஹசீனா மீது இருந்த முழு ஆத்திரமும் அவருக்கு கூழை கும்பிடு போட்டுக்கொண்டு இத்தனை வருட ஆட்சியில் அராஜகத்தின் மொத்த உருவமாக இருந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் பாய்ந்தது. ஹசீனா இருந்தது வரை நடந்தது புரட்சி. ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியதற்கு பிறகு நடந்தது கலவரம். ஹசீனாவினுடைய தந்தை முஜிபுர் ரஹ்மானின் பிரமாண்ட சிலைகள் அடித்து நொறுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டன. ஹசீனாவின் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தலைமறைவாக தொடங்க அவர்களது வீடுகள் எரிக்கப்பட்டன. எந்த அளவுக்கு வன்முறை தன் கோரத்தை காட்டியது என்றால் போலீஸ் நிலையங்கள் பல தீக்கிரையாக்கப்பட்டன. போலீஸ் திணைக்களம் கடந்த கால தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டது. நாங்கள் சுடுமாறு பணிக்கப்பட்டோம், எங்களை விட்டுவிடுங்கள் என்றது. உன் மன்னிப்பு யாருக்கு வேண்டும் என்று கேட்டார்கள் போராட்டக்காரர்கள். தமக்கு பாதுகாப்பில்லை என்று சரித்திரத்தில் முதல் முறையாக போலீஸ் வேலைக்கு வராமல் சில வாரங்கள் வேலை நிறுத்தம் செய்த அவலமெல்லாம் நடந்தேறியது. ஹசீனா தப்பியோடிய தினமன்று ராணுவ தளபதி ஓடி வந்து ராணுவத்தின் தலைமையில் இடைக்கால நிர்வாக ஆட்சி நடைபெறும் என்று அறிவித்தார். ஆனால் மாணவர் படையோ பாராளுமன்றம் கலைக்கப்பட வேண்டும் என்றும் மறு தேர்தல் நடைபெறும் வரை ஹசீனாவினுடைய Awami League தவிர அனைத்து கட்சிகளையும் உள்ளடங்கும் விதமாக பொருத்தமான துறைசார் நிபுணர்களை கொண்ட ஒரு ஆட்சி கட்டமைப்பை நிறுவ வேண்டும் என்றும், அப்படி அல்லாத பட்சத்தில் போராட்டம் புது பரிமாணம் பெறும் என்றும் அறிவித்தது. முடிவில் மாணவர்களினுடைய கோரிக்கையை வென்றது.
பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. இடைக்கால நிர்வாகத்தினுடைய தலைவராக 84 வயது பொருளாதார மேதையும் 2006ஆம் ஆண்டு சமாதானத்துக்காக நோபல் பரிசு பெற்றவரும் ஹசீனாவின் நீண்ட கால வைரியுமான முகமது யூனிஸை நியமிக்க வேண்டும் என்று மாணவ சமூகம் வேண்டி நின்றது. 18 ஆண்டுகால சிறை தண்டனை வழங்கப்பட்ட பங்களாதேஷ் தேசிய கட்சியின் தலைவி காலிதா ஜியா விடுதலையானார். மேலும் பல அரசியல் கைதிகள், ஹசீனாவின் விமர்சகர்கள் சிறையிலிருந்து வெளிவந்தார்கள். மாணவர்களினுடைய விருப்பப்படி முகமது யூனிஸ் தலைமையிலான 16 பேர் கொண்ட அமைச்சரவை பதவியேற்றது. ஹசீனாவின் Awami League கட்சி தடை செய்யப்பட்டது. பங்களாதேஷ் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. போராட்டத்துக்கு எதிராக வன்முறையை ஏவியதாக 100க்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் ஹசீனாவுக்கு எதிராக திரும்பி நின்றன. ஹசீனாவை ஒப்படைக்குமாறு இந்தியாவிடம் அழாக்குறையாய் கெஞ்சியது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு. ஆனால் இந்தியாவோ இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. முடிவில் ஹசீனாவுடன் சகல சௌபாகியங்களுடன் இந்தியாவில் தலைமறைவாயிருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் மரண தண்டனை வழங்கப்பட்டது. அந்நாளைய போலீஸ் மா அதிபர் அரசு சாட்சியாய் மாறி ஹசீனாவை காட்டிக் கொடுத்ததால் 5 வருட சிறை தண்டனையை பெற்றிருக்கிறார். இத்தனை நாட்களாய் அடங்கி போயிருந்த ஹசீனாவினுடைய ஆதரவாளர்களுக்கு தலைவிக்கு மரண தண்டனை வழங்கி கட்சியும் தடை செய்யப்பட்டதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஆங்காங்கே சிறு கலைவரங்களை நடத்தினார்கள். ஆனால் அதற்கு மேல் அவர்களுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. 1971ஆம் ஆண்டு ஹசீனாவினுடைய தந்தை முஜிபுர் ரஹ்மானின் கரங்களில் கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து பங்களாதேஷாக ஒப்படைத்த இந்தியா இன்று மகளை பங்களாதேஷ் அரசிடம் ஒப்படைத்து பலி கொடுக்குமா அல்லது பங்களாதேஷுக்காக பங்களாதேஷுடன் ஒரு ராஜதந்திர நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டு உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தி கொள்ளுமா என்று தெரியவில்லை. ஆனால் பங்களாதேஷ் இடைக்கால அரசு இந்த ஒரு வருடத்தில் மிக காத்திரமாய் இயங்கி ஹசீனா சம்பந்தப்பட்ட மனிதகுல விரோத குற்ற ஃபைல்கள் மற்றும் ஊழல் ஃபைல்களை எல்லாம் தூசு தட்டி எடுத்து சர்வதேச தரத்துடன் வழக்குகளை நடத்தி போராட்டக்காரர்கள் மாணவர்களின் அபிலாஷைகள் கோரிக்கைகளுக்கு ஒத்தடம் வழங்கியிருக்கிறது. நமது நாட்டில் மக்கள் போராட்டம் ஏன் ஏற்பட்டது என்ற காரணங்கள் நிறம் இழந்து போய் பழைய அவதாரங்கள் நுகேகொடவில் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்க, பங்களாதேஷிலோ ஹசீனாவினுடைய கட்சி தடை செய்யப்பட்டு அத்தனை பேருக்கும் தண்டனையும் வாசிக்கப்பட்டது. பங்களாதேஷிடம் உட்கார்ந்து கற்பதற்கு நமக்கு நிறைய பாடங்கள் இருக்கின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.